திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சந்திரசேகரம். வளைத்வாரத்துக்கு முன்னால் அங்கிருந்து எடுத்ததோடு கொண்டு வந்திருந்த வெள்ளப்பொரியையும் வைத்துவிட்டு மன உருக்கத்துடன் அவர் பிரார்த்தனை செய்யவும் உள்ளிருக்கும் எலிகள் வெளியே தைரியமாக வந்து பெரியவர் படைத்த விருந்தை அனுபவிக்கத் தொடங்கின. சூழ்ந்து நின்ற நிலையில் பார்த்தவர்களுக்கெல்லாம் ஒரே பரவசம், மெய்சிலிர்ப்பு. மனிதனுக்கு அன்பும் கருணையும் தான் பிரதானம். துறவிக்கோ அது கட்டாயம். அது இருந்துவிட்டால் ஒரு உயிருக்கு கூட அது புரியும் என்கிற செய்தியை அன்றைய சம்பவம் சொல்லாமல் சொல்லிவிட்டது. இதை கேள்விப்பட்ட நான் இதை ஒரு மிஸ்ட்ரியாக கருதுவதா இல்லை மிக சகஜமான ஹிஸ்டரியாக எடுத்துக்கொள்வதா என்பதில் சற்று நேரம் குழம்பியே போனேன். பெரியவரை தவிர எவராலும் இப்படி ஒரு அதிசயத்தை நிகழ்த்த முடியாது என்று நம்பிட்டேன். இப்படி ஒரு கருணையை ஒரு தெரு நாயிடம் கூட அவர் காட்டிய சம்பவம் ஒன்றையும் இதை தொடர்ந்து நான் அறிய நேரிட்டது. துறவிகள் வருடத்திற்கு ஒருமுறை 4 மாத காலம் சாதுர்மாசிய விரதம் என்னும் விரதத்தை அனுஷ்டிப்பது உண்டு. என்னதான் அது பொன்னாகவே இருந்தாலும் அதை துலக்க துலக்கத்தான் அதனுடைய பிரகாசமானது அதிகரிக்கும். துறவிகள் விஷயத்தில் இப்படிப்பட்ட விரதங்களும் அப்படித்தான். மகா பெரியவரும் ஒரு கிராமத்தில் தங்கி இந்த விரதத்தை மேற்கொண்டார்கள். இதனால் தவசீலமானது அந்த கிராமத்தை சுற்றி பரவிவிடும். அதன் விளைவுகளை காலத்தால் தான் நாம் உணர முடியும். எவ்வளவோ பெரிய அறிஞர்களும் ஞானிகளும் மின்விளக்கு கூட இல்லாத விதியில்லாத கிராமப்புறங்களில்தான் பிறந்து வளர்ந்திருக்கிறார்கள். அவர்களின் பிறப்புக்கு பின்னாலே துறவியர் மேற்கொள்ளும் இப்படிப்பட்ட தவசீலங்கள் பெரிதும் காரணங்களாக உள்ளன. பெரியவர் அந்த கிராமத்தில் விரதம் இருந்த சமயம் தினப்படி பூஜைகள் மற்றும் சம்பிரதாய சடங்குகளும் குறைவின்றி நடந்தன. முடிவில் மடத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அன்று பங்கேற்றவர்களுக்கும் மடத்திலேயே போஜனம் அளிக்கப்படும். அதை பிரசாதமாக கருதி உண்பது சான்றோர் வழக்கம். ஊருக்கு பொதுவான தர்மத்தால் வந்த அன்னம் அது. மந்திரம் சேர்த்து சாப்பிட கிடைப்பது ஒரு விசேஷம். அதை சாப்பிடப் போய் ஒரு துளி ரத்தம் அதனால் நமக்கு பெருகினாலும் அது போதும். உடம்பால் இன்றைய வாழ்க்கை முறையில் நமக்கு ஏற்படும் தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு போய்விடும். இந்த அன்னத்துக்காக ஒரு தெருநாய் கூட தவம் இருந்ததுதான் விந்தை. தினமும் மதியம் எல்லோரும் சாப்பிட்டவுடன் எடுத்து எறியப்படும் எச்சில் இலைகளை தேடிச் சென்று அந்த நாய் சாப்பிடத் தொடங்கிவிடும். இலையை போடச் செல்லும் பொழுதே பாய்ந்து வரும், குலைக்கும். அதன் பசி அதற்கு. இந்த சப்தம் தினமும் பெரியவர் காதிலும் விழுந்தது. அதன் பசிக்குரல் அவர் மனதை உருக்கிவிட்டதாம். அப்பொழுது ஒரு தையல் இலையில் அவர் சாப்பிட ஒரு கிருப்பி அவலோ இல்லை உப்பில்லாத தயிரெண்ணமோ அதற்கும் அளிக்கப்படுவது வழக்கம். தனக்கு தரப்பட்ட அந்த இலை பிரசாதத்தை அப்படியே குலைக்கும் நாய்க்கு வைக்கச் சொல்லிவிட்டார் பெரியவர்.
அதற்கும் சோறு வைக்கச் சொல்லாமல் தன் சோற்றையே அவர் தரச் சொன்னதன் பின்னே பல நுட்பமான விஷயங்கள் ஒளிர்ந்துள்ளன. நாயின் குலைப்பு பசி உணர்வை பெரியவருக்கு உணர்த்துகின்றது. இதை வெல்வது கடினம். இந்த பாழாய்ப்போன பசி எச்சில் இலை என்று கூட பார்க்காமல் நாயை தூண்டுகின்றது. இதுதான் மனிதர்களையும் ஆட்டி படைக்கின்றது. இதனால்தான் பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் போன்ற பொது உடைமை சிந்தனையாளர்கள் ஒரு ஜான் வயிறே இல்லாட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா என்று பாடவும் காரணமாகின்றது. இதை வெற்றி கொள்ளாமல் துறவை வெற்றி கொள்வது கடினம் என்பதுதான் அவர் உணர்த்த விரும்பிய உண்மை. பெரியவர் தன் இலையை தரவும் ஆடிப்போன மடத்து ஊழியர்கள் அதற்கு பின் நாய்க்கு முதலில் உணவு வைத்துவிட்டு பிறகுதான் போஜனத்தை தொடங்குவர். அதன் பின் பெரியவர் முன் இலை வைக்கும் பொழுது நாய் குலைக்கவில்லை. அந்த நாயின் பசிக்கு வழி செய்தாகிவிட்டது. ஆனால் உலகத்தில் கோடி கோடி உயிர்கள் ஒரு உயிரும் உணவில்லை என்று வருந்தக்கூடாதே. இந்த பசியின் அருமையை பெரிதும் உணர்ந்தே தலைவர்களில் ஒருவர்தான் எம்ஜிஆர். அவருக்கும் பெரியவருக்கும் இந்த விஷயத்தில் ஒரே எண்ணம்தான். எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த சமயம் முதல்வராக பொறுப்பேற்பதற்கு முதல் நாள் ஒரு சம்பவம். அப்பொழுது மகா பெரியவர் மகாராஷ்டிர மாநிலம் சதாராவில் தங்கியிருந்தார். இதே சாதுர்மாசிய விரதம்தான் எம்ஜிஆரை வாழ்த்தி ஆசிர் கூறவும் அவர் விரும்பினார். அதன் நிமித்தம் ஒரு பொன் ஆடையுடன் காமாட்சி அம்மன் பிரசாதத்தையும் வரவழைத்து ஆசீர்வாதத்துடன் அதை வைணவ சீலரான முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியார் வசம் ஒப்படைத்துவிட்டு இதை மடத்து ஆசீர்வாதமாக முதல்வரிடம் சேர்ப்பித்துவிடு என்று கூறி அனுப்பிவிட்டார். முக்கூர் லட்சுமி நரசிம்மாச்சாரியாரும் ராமாபுரம் தோட்டத்திற்கு வந்து காத்திருந்து அந்த பிரசாதத்தை எம்ஜிஆர் வசம் சேர்ப்பித்தார். பெரும் ஜனத்திரளுக்கு நடுவில் பிரசாதத்தை உரிய முறையில் சேர்க்க முடியுமா என்ற சந்தேகம் அவருக்கு இருந்தது. ஆனால் பெரியவர் கருணை அங்கே பரந்தாமன் என்னும் அன்பர் மூலம் வழி நடத்தி பிரசாதத்தையும் கொண்டு சேர்த்து விட்டது. அந்த வேளையில் எம்ஜிஆர் அவர்கள் லட்சுமி நரசிம்மாச்சாரியாரிடம் கூறியது ஒன்றுதான், மனசாட்சிக்கு விரோதமில்லாமல் நான் ஆட்சி செய்வேன் என்று மட்டும் பெரியவரிடம் கூறி என் பணிவான நமஸ்காரங்களையும் கூறிவிடுங்கள் என்றாராம். லட்சுமி நரசிம்மாரியம் மகிழ்வுடன் விடைபெற்று கொண்டார். மறுநாள் எம்ஜிஆர் பெரியவர் அணிவித்த சால்வையை அணிந்து கொண்டே பதவி பிரமாணமும் எடுத்துக்கொண்டார். சதாராவிலிருந்து பெரியவர் புரிந்த ஆசிகளும் கருணையும் எம்ஜிஆருக்குள் இயல்பாகவே இருந்த உதார குணமும் ஒன்றிணைந்து சத்துணவு திட்டம் என்னும் மனிதநேய அரசியலில் மொட்டவிழ்த்தது.
காமராஜர் விதைத்து பெரியவர் கருணையாலே எம்ஜிஆரால் பெரிதும் போஷிக்கப்பட்டது. எலியிடம் தொடங்கி நாயிடம் தொடர்ந்து நாட்டில் வந்து முடிவடைந்து விட்டது பெரியவரின் கருணை. பசிக்கொடுமைக்கு பெரியவர் விடுதலை காண விரும்பியதால் தான் பிடியரிசி திட்டம் என்கின்ற ஒரு திட்டத்தையே கொண்டு வந்தார். தினமும் ஒரு கைப்பிடி அரிசியை பிறருக்காக என்று ஒவ்வொரு வீட்டிலும் எடுத்து வைத்து அதை மடத்தை சார்ந்தவர்கள் வரும்பொழுது தர வேண்டும். வீட்டுக்கு வீடு சேரும் இந்த அரிசியால் ஊருக்குள் ஒருவர் கூட பட்டினியின்றி இருக்க முடியுமே. எப்படிப்பட்ட உத்தமமான திட்டம்! பெரியவர் இருக்கும் வரையில் பெரிதும் பேணப்பட்ட இந்த திட்டத்தை இப்பொழுது நினைவில்தான் நாம் வைத்து கொண்டிருக்கின்றோம். பெருமளவில் செயலில் இல்லை. இந்த பட்டினி உணர்வு மட்டும் எப்படித்தான் பெரியவருக்கு தெரியுமோ? ஒரு புலவர் தன் குடும்பத்தாருடன் செட்டிநாட்டு பகுதியிலிருந்து பயணிக்கும் பொழுது வழியில் எங்கும் சாப்பிட கிடைக்கவில்லை. பசி குடலை பிடுங்கி தின்றது. நேரமோ நள்ளிரவை தாண்டிவிட்டது. அப்போது புதுக்கோட்டை அருகே ஊரில் ஒரு மகா பெரியவர் தங்கியிருக்கும் அறிவிப்பு அவர் கண்களில் படுகின்றது. உடனே காரை அங்கு விடச் சொல்லுகிறார். குடும்பத்தவர்களோ நள்ளிரவாகிவிட்ட நிலையில் அந்த பெரியவர் இருக்கும் இடத்துக்கு போய் அவரை சிரமப்படுத்துவது சரியில்லை என்கின்றனர். நாம் சிரமப்படுத்த வேண்டாம், காலையில் அவரை தரிசித்து விட்டு செல்லுவோம், இந்த பட்டினி அவருக்காக விரதமாகவே இருக்கட்டும் என்கின்றார் புலவர். காரும் அந்த ஊரை நெருங்கிவிட்ட நிலையில் மணி 1. ஊர் எல்லையிலேயே ஒரு பிராமணர் காத்திருந்து வழிமறித்து, நீங்கள்தானே புலவர் என்று கேட்கின்றார். புலவருக்கோ பெரும் வியப்பு. அந்த நள்ளிரவில் புலவரின் காரை வழிமறித்து நீங்கள்தானே புலவர் என்று இந்த பிராமணர் கேட்டபொழுது அவருக்கு பெரும் வியப்பு. ஏனென்றால் அவர் அங்கு பிரவேசம் செய்திருப்பதை எதிர்பாராத விதம். நான் வந்தபடி இருக்கிறேன் என்று கூற இன்று போல கைபேசி வசதிகளும் இல்லாத காலம் அது. அப்படி இருக்க அவருக்கு தன் வருகை எப்படி தெரிந்திருக்க முடியும் என்கின்ற கேள்வி புலவருக்கு. அது மட்டுமல்ல, அவர் குடும்பத்தவருக்கும் சேர்ந்தே அது ஏற்பட்டது. அதை தொடர்ந்து நடந்தவைகளும் ஆச்சரியமூட்டும் அனுபவங்கள்தான். அந்த பிராமணர் அவரை பெரியவர் தங்கியிருக்கும் மடத்துக்கு அழைத்து போய் கை கால் கழுவி விட்டு வரச் செய்து பின் அமர்வித்து தையல் இலை போட்டு அதில் அரிசி உப்புமா பிட்லே என்று சுட சுட பரிமாறிய பொழுது புலவர் குடும்பம் சிலிர்த்து போனது. சாப்பிட்டு முடித்த கையோடு பெரியவர் காத்திருப்பதாக கூறி அவர்களை அழைத்துச் சென்று நிறுத்திய போது பெரியவரும் விழித்திருந்தார். புலவரும் அவர் குடும்பத்தாரும் அந்த சாப்பாட்டையும் எதிர்பார்க்கவில்லை, அந்த தரிசனத்தையும் எதிர்பார்க்கவில்லை. புலவருக்கு ஆனந்த கண்ணீரே வந்துவிட்டது. இப்பொழுது நடந்த அவ்வளவையும் எங்கள் பாக்கியம்.
நாங்கள் துளியும் எதிர்பாராதது. எங்கள் வருகையும் சரி, பசியும் சரி, உங்களுக்கு எப்படி தெரியும் என்றே தெரியவில்லையே என்றார் புலவர். அதற்கெல்லாம் எந்த பதிலையும் கூறவில்லை பெரியவர். ஒரு புன்னகைதான் பதில். சரி, நாங்கள் இப்பொழுதே தஞ்சாவூர் புறப்படுகிறோம் என்று அவர் கூறவும், படுத்து உறங்கிவிட்டு காலையில் போய்க்கொள்ளலாம் என்று உறுதியாக கூறிவிட்டார் பெரியவர். படுக்கச் சென்ற இடத்தில் சூடாக பால் வேறு. புலவர் கூட வந்தவர்களின் கைக்குழந்தை ஒன்றும் அடக்கம். அதற்கு பால்தானே சரியான உணவு. புலவர் பெரியவர் கருணையையும் உதவியையும் எண்ணி எண்ணி நெகிழ்ந்து போனார். இந்த புலவர் யாரோ அல்ல, அந்த நாளில் புகழ்பெற்று விளங்கிய ஏ.கே. வேலன் என்பவர்தான். இவர் திராவிட இயக்க தொடர்போடு இந்தி எதிர்ப்பு, விலைவாசி உயர்வு என்று பல போராட்டங்களில் கலந்து கொண்டவர்தான். ஆன்மீகத்தில் நிறைய கேள்விகளை கேட்டிருந்தார். இவரிடம் பெரியவர் எந்த உபன்யாசமும் செய்யவில்லை. அவர் போன வழியையும் தவறென்றோ சரியென்றோ கூறவும் இல்லை. பெரியவர் மேல் புலவருக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இந்த சம்பவத்துக்கு பிறகு அது பக்தியாக மாறிவிட்டது. உண்மையான தவசிக்கு மாற்று கருத்து உடையவர்களும் சரி, மதித்து பின் தொடர்பவர்களும் சரி ஒன்றுதான். இன்றும் காஞ்சி மடத்துக்கு வெளியே ஈவேரா பெரியார் சிலை உள்ளது. தொடக்கத்தில் அந்த சிலையை அங்கே நிறுவ அந்த இயக்கத்தவர்கள் முனைந்த பொழுது பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பியது. அது ஒரு வம்புக்கு வரும் செயல், இதனால் கலவரம் மூளும் என்றெல்லாம் பலரும் பயந்தனர். ஆனால் பெரியவர் அவர்களை சமாதானம் செய்து அவர்கள் விருப்பப்படி நடந்து கொள்ளட்டும் என்று கூறிவிட்டாராம். அதற்கு அவர் சொன்ன காரணம்தான் உன்னதமானது. எதிர்கருத்து உடையவர்கள் தங்கள் கருத்தை வலியுறுத்தத்தான் அந்த சிலையை அங்கே நிறுவுகிறார்கள். அது ஜனநாயக உரிமை. இந்த சிலையை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கும் ஒரு உத்வேகம் ஏற்படும். இத்தனை கோவில்களும் பௌராணிகர்களும் இருந்தே இப்படி எதிர்கருத்து ஏற்படுகிறது என்றால் இதெல்லாம் ஏற்படாத அளவுக்கு ஆன்மீக ஞானத்தையும் அதற்கான தெளிவையும் உருவாக்கவும் அதை வழி நடத்தவுமான கடமை நமக்கு இருக்கிறது என்பதைத்தான் அந்த சிலையின் வாயிலாக நான் உணர்கிறேன் என்றாராம் பெரியவர். என்ன ஒரு அற்புதமான பார்வை, என்ன ஒரு தெளிவான அணுகுமுறை. பெரியவரின் இந்த கண்ணியமான அணுகுமுறை அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களே வியப்பத்ததாகவும் நான் பின் அறிந்து கொண்டேன். இன்று ஆன்மீக வழி நடப்பதாக கூறிக்கொள்ளும் பல சன்னியாசிகளின் மேல் நிறையவே குற்றச்சாட்டுகள். போலீஸ் அந்த சன்னியாசிகளை பிடித்து உள்ளே போடுவதும் அவர்கள் ஜாமீனில் வருவதும் சகஜமாக உள்ளது. தன்னை ஒரு சன்னியாசியாக கூறிக்கொண்ட ஒருவர் பெரும் குற்றவாளிகள் கூட பெற்றிராத அளவுக்கு நீண்டகால ஜெயில் தண்டனை பெற்று ஜெயிலிலேயே இறந்து கூட போய்விட்டார். நம் சமயத்துக்கு ஏன் இப்படி ஒரு சோதனை என்ற வருத்தம் என்னுள் எழாமல் இல்லை. ஒரு சிறிய ஆறுதல், எல்லா சமயங்களிலும் இப்படிப்பட்டவர்கள் இருந்து அந்த சமயத்துக்கே அவப்பெயர் ஏற்படுவதையும் காண முடிகின்றது.
ஆனால் ஒரு சமயவாதி, குறிப்பாக சந்நியாசி, மக்களை வழிநடத்தும் கடமை உடையவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பெரியவர் இலக்கணமே வகுத்து வைத்திருக்கிறார் என்பதுதான் பேருண்மை. இந்த உண்மையை வெகு ஜனங்களோடு இந்த சமயத்தை வழிநடத்துவதாக கூறிக்கொள்பவர்களுக்கும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். வம்பு வழக்கினையும் போலீஸ் கைதையும் அந்த நாளில், அதாவது 150 வருடங்களுக்கு முன் காஞ்சி மடமும் கூட சந்தித்துள்ளது என்றால் ஆச்சரியமாக இருக்கின்றதல்லவா? அந்த சம்பவத்தை அன்பர் ரா. கணபதி அவர்களின் கருணை களஞ்சிய கனகதாரை என்னும் நூலின் வாயிலாக நான் அறிய நேர்ந்த பொழுது பேராச்சரியமும் உடனேயே அரிய செய்திகளையும் உணர்ந்து கொண்டேன். இதை வாசிப்பவர்கள் அறிய வேண்டி சுருக்கமாகவே அந்த வரலாற்று சம்பவத்தை அன்பர்களுக்கு இந்த தொடரில் பதிவு செய்கிறேன். ஸ்ரீமடம் கைதான அந்த கதை ஆச்சரியமூட்டுவதாகும். இது 1843-44 நடந்த சம்பவம். பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்று திருவானைக்காவல். இதில் குடிகொண்டிருப்பவள் அகிலாண்டேஸ்வரி. இவளது அனுகிரகத்துக்கு கவி ராஜம் காளமேகம் பெரும் சாட்சி. இவரது அணிகளில் காது தடாகம் என்பது ஒரு முக்கியமான அணி. திருக்கடவூரில் அபிராமி பட்டர் அமாவாசை அன்று நிலவு வரும் என்று தன்னை மறந்து சொல்லிவிட, அந்த பட்டரின் பக்தனின் வாக்கு பொய்யாக விடாதிருக்க சரபோஜி மன்னன் முன்னால் அந்த அபிராமி தன் தாடங்கத்தை கழற்றித்தான் வானில் வீசி எறிந்தாள். அதுவே முழு நிலவாகி ஜொலித்தது. அபிராமி பட்டரை காப்பாற்றியது. தாடங்கத்துக்கு பின்னால் இப்படி ஒரு சம்பவம் உண்டு. இந்த தாடங்கங்கள் அகிலாண்டேஸ்வரிக்கும் மிகவும் பிரசித்தமானவை. காரணம், ஆதிசங்கர பகவத்பாதால் தான் முதலில் இவளுக்கு தாடங்கம் சாற்றி அவளின் பேரெழிலை பிறர் காணச் செய்தார். அதன் பிறகு அந்த தாடங்கம் தேய்ந்து போகுவதும் இல்லை, பழசாகி போகும்போதோ புதிய ஒன்றை செய்து தந்து விடுவது வழக்கம். 1843 அப்படி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டு அந்த ஸ்ரீமடம் அதை செய்து தந்த பொழுது திருச்சியை தேர்ந்த ஒரு அன்பர் அம்பாளுக்கு அணி செய்யும் உரிமை தனக்கே உரியது என்று கோர்ட்டுக்கு போய்விட்டார். ஸ்ரீமடத்து உரிமையை அவருக்கு விட்டுத் தருவதில் கௌரவம் பார்த்த ஸ்ரீமடமும் தன் உரிமையை நிலைநாட்ட வக்கீல் வைத்து கோர்ட்டில் பதில் வழக்காடியது. வழக்கென்று வந்துவிட்டால் அது என்ன அவ்வளவு சுலபத்தில் முடிந்துவிடுமா என்ன? கீழ்கோர்ட் மேல்கோர்ட் என்று சென்ற அது ஒரு வழியாக முடிந்து மடத்து பக்கம் தீர்ப்பு ஆகியது. இதற்கு எத்தனை காலம் ஆனது என்று தேதி வாரியாக யாருக்கும் சொல்ல தெரியவில்லை. ஏனென்றால் இன்று போல கேலண்டர், கடிகாரம், ரிஸ்ட் வாட்ச், நாளிதழ்கள் என்று அன்று எதுவுமே கிடையாது. கோயிலில் நடக்கும் விழாக்களை வைத்தும் தெருவில் சமூக போடுவன் செய்தி தெரிவிப்பதற்கு முன் வரும் செய்தியை சொல்லி செய்தியை சொல்ல வந்துதான் அன்று வெகு ஜனங்கள் நாள் கிழமைகளையே தெரிந்து கொள்வர். ஆகையால் இந்த கேஸ் எவ்வளவு காலம் நடந்தது என்பதை அன்று சொன்ன விதம் மிக அலாதியானது. அதாவது ஸ்ரீமடம் திருவானைக்காவலுக்கு போய் டேரா போட்டு அமர்ந்த பிறகுதான் தாடங்கத்தை சாத்தியது. அன்று சந்திரமௌலீஸ்வர பூஜையின் போது பிழியப்பட்ட எலுமிச்சம்பழத்தை வீசி எறிந்ததில் விழுந்த விதைகளில் சில எலுமிச்சைகள் மரமாக முளைத்து பின் பூவிட்டு புஞ்சுவிட்டு காய்த்து திரும்பவும் சந்திரமௌலீஸ்வர பூஜைக்கு வந்து சேர்ந்ததாம். அதன் பிறகுதான் மடமும் அங்கிருந்து கிளம்பியதாம். என்றால் அது எவ்வளவு காலம்? ஒரு எலுமிச்சம்பழ விதையானது மரமாகி பழம் தரும் அளவிலான காலம், அதாவது சுமாராக 4-5 வருடங்கள். இவ்வளவு நீண்ட காலம் வழக்கு நடத்தியதால் ஸ்ரீமடத்துக்கு நிறைய செலவு ஆகி கணக்கு பார்த்த பொழுது ஸ்ரீமடம் கடனில் மூழ்கியிருந்ததாம். ஒரு தாடங்கச் சண்டையால் கடன் வந்ததை எண்ணி அப்போதைய சுவாமிகள் மிகவும் வருந்தினாராம். எப்படி தெரியுமா? பேசாமல் நான் தான் அணிவிப்பேன் என்று அந்த நபருக்கே உரிமையை விட்டு தந்திருக்கலாம். அம்பாளுக்கு யார் செய்தால் என்ன? ஸ்ரீமடத்து உரிமை என்று கர்வப்பட்டதற்கு பலன் கடன். ஒரு மடாதிபதியான எனக்கு இது புரியாமல் போய்விட்டதே, ச்சே என்று தன்னையே மிகவும் நொந்து கொண்டாராம் சுவாமிகள். இதுதான் உண்மையான துறவியின் லட்சணம். இதுபோல் சந்நியாசிகள் துறவிகளும் மேம்படுத்துவர். இங்கே எங்கும் சுவாமிகள் அம்பாளை பார்த்து உனக்கு செய்ய போய் நான் கடனாளியாகிவிட்டேனே என்று சராசரியாக நினைக்கவோ ஸ்ரீமடத்துக்கு பொருள் வேண்டும் என்றோ பிரார்த்திக்கவில்லை. இந்த உண்மையை உணர வேண்டும் என்றே வழக்கு நீண்டு ஸ்ரீமடத்துக்கு கடனும் நேரிட்டது என்பதுதான் அவர் புரிந்து கொண்ட உண்மை. அதே சமயம் இந்த கடனிலிருந்து விடுபட அப்பொழுதே சுவாமிகளுக்கு அடுத்த பட்டத்தில் இருந்த இளையவர் ஒருவர் திட்டம் ஒன்று போட்டார். அப்பொழுது தஞ்சாவூருக்கு சரபோஜியின் பிள்ளைதான் ராஜாவாக இருந்தார். அவரிடம் போய் உதவி கேட்டார். இப்படி ராஜாவிடம் உதவி கேட்கப் போன பெரியவரிடம் கூறவில்லை. இளையவரின் எண்ணமே அப்பொழுது வேறாக இருந்தது. ராஜாவின் உதவியோடு ஸ்ரீமடத்தின் கடனை நீக்கி பழையபடி மடத்தை நிமிர்த்துவிட்டால் அது பெரியவருக்கும் மகிழ்ச்சியை தரும், புது தெம்பையும் தரும் என்று எண்ணியே ராஜாவிடம் போய் உதவி கேட்டார். ஆனால் கொஞ்சமும் எதிர்பார்க்காத விதத்தில் சரபோஜியின் பிள்ளையோ தன்னால் உதவ முடியாது, உதவிடும் நிலையிலும் நான் இல்லை என்று கூறிவிட்டார். இதனால் இளையவருக்கு பெரிதும் ஏமாற்றமாகிவிட்டது. பின் தனக்கு ஏற்பட்ட தோல்வியை பெரியவரிடம் கூறி வருத்தப்படவும் செய்தார். ஆனால் அதன் பின் என்ன நடந்தது? அதுதான் அற்புதம். Thanks for வாட்சிங். Please subscribe.